Bhairavi new promo. Siva ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வராங்க. உடனே சிந்து இருந்துட்டு, டாக்டர் என்னாச்சு, ஏன் ரொம்ப கோவமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிந்துன்றாங்க டாக்டர். நீ கோவமாக இருந்தால் எப்படி இருப்ப, நார்மலாக இருந்தால் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதா, என்ன விஷயன்றதை சொல்லு டாக்டர், ஏன் ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு தூங்கிடுவாங்க. ஒருவேளை மறுபடியும் வந்து அந்த ஸ்னேக் ஏதாச்சும் வந்து டாக்டர் இது மாதிரி பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படி பண்ணாலே பண்ணக்கூடியவ தான், ஏன் தான் டாக்டரோட விஷயத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே தெரியல அப்படின்ட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ரொம்ப thanks Bhairavi, ஏன்னா என் தங்கச்சிக்காக நீ எவ்வளோ விஷயங்களை பண்ணுற, அவள் கவலையாக இருக்கான்றதுக்காக அவளுக்காக நீ இவ்வளோ விஷயங்களை பண்ணும்போது சந்தோஷமாக இருக்குது. நான் என்னுடைய தங்கச்சி மாதிரி தான் காயத்ரியை பார்க்குறேன், அவளை வேற ஒருத்தையை நான் பார்க்கல. அப்படி இருக்கும்போது எப்படி அவள் வேற என் தங்கச்சி வேற நான் நினைப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கேட்கும்போது என்னுடைய பொண்டாட்டி என்னமா இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுமுகம் வந்து பைரவியை ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரசிச்சுட்டு இருக்காங்க. காயத்ரியோடைய மனசை மாத்துறாங்க. ஏன்னா அந்த விஷயத்த வந்து இப்போதைக்கு மறந்துடணும், அதை பற்றி யோசிக்கக்கூடாது, உனக்கு நல்ல ஒரு குடும்பத்தை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல சமாதானப்படுத்திருப்பாங்க. காயத்ரியுமே வந்து அந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே மறந்துடுறாங்க. ஆனால் அன்னபூரணியால் அது ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஊரில் இருக்கவங்க எல்லாம் அக்கம் பக்கம்லாம் வந்து உன் பொண்ணுக்கு எந்த ஒரு வரனும் செட் ஆகலை, உன் பொண்ணு வீட்டோடயே வச்சுக்கோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஒரு மாதிரி கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட அன்னபூரணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.